ஹாய் வியூவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான பதிவு. ரஜினிகாந்த் அவர்கள் ஏண்டா நடிக்க வந்தோன்னு கலங்கிய சில தருணங்கள், அதுதான் தலைப்பு. ஸ்கிப் பண்ணாம முழுசாக பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான பதிவாக இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னாவே எல்லாரும் ஒரு அண்ணாந்து வியப்பாக பார்ப்பாங்க. என்ன அம்சமான யோகம், இந்த மாதிரி யோகம் யாருக்குன்னா அமையுமா, இப்படி ஒரு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து பெருமூச்சு விட்றவங்க தான் அதிக பேர். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆத்மா அது. நல்ல ஒரு மனிதன். அவருக்கு இந்த மாதிரி எல்லாம் நினைச்சாரா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. எல்லாருக்கும் இயல்பாக நடக்கிறது உண்டு. வெற்றி பெறுவதற்கு முன் ரணங்களும் உண்டு. அந்த ரணங்களில் ஒரு சிறிய பதிவு இது பதிவு. அவர் வந்து அர சினிமா நடிக்க வருவதற்கு முன்பு கர்நாடகத்தில் அரசு ஊழியர், அரசு பேருந்து போக்குவரத்து துறையில் ஒரு கண்டக்டராக இருந்துக்கிறார். அதனால் அங்கே ஒரு தற்செயலாக ஒரு நாடகத்தில் நடிக்கும்போது அவர் நடிப்பு திறமை வெளிப்பட அவருடைய நண்பர்கள்லாம், சிவாஜிராவ் உங்கள்கிட்ட பெரிய திறமை இருக்குது, சென்னைக்கு போனால் பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டுட்டாங்களாம். அதனால் ஸ்டைல் மன்னன் ரஜினிகாந்த் உடனே அடுத்த ரயிலை பிடிச்சி சென்னைக்கு வந்துட்டாருங்க. வந்தோடனே சி சிறைத்துறையில் போகிறது தான் போகிறோம், முறைப்படி போவோமே அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு திரைப்படத்துறை கல்லூரி இருக்குது இல்லையா தரமணியில், அங்கே நடிப்பு துறையில் சேர்ந்துட்டார். சேர்ந்துட்டு அங்கே பயிற்சிக்கு சேர்ந்துட்டார். இப்போ என்ன பண்ணார்னா, இவர் சோறு போட்டு படிக்க வைக்கவோ ஆதரவு கொடுக்கவோ யாரும் பெரிய ஆளுங்க இல்லை. அதனால் பெங்களூர் போவார், ஓவர் டியூட்டி பார்ப்பார், night day night and day shift பார்ப்பார், காசு சம்பாதிப்பார், எடுத்துகிட்டு வந்து செலவு பண்ணுவார். இப்படி சென்னைக்கும் பெங்களூருக்கும் அல்லாடி நின்றுக்கிறார். இப்படியே ரொம்ப நாள் தொடர்ந்து முடியல. ஏன்னா அரசு போக்குவரத்து கழகத்தில் மேலதிகாரிகள் என்ன சிவாஜிராவ் அதிகமான லீவு போடுறாரு, போதுமான அட்டண்டன்ஸ் இல்லையே அப்படின்னு அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. கூப்பிட்டு அவருக்கு கண்டன கடிதமும் கொடுத்துக்கிறாங்க. சினிமா மோகத்தில் இருந்த இவருக்கு எதுவும் காதில் ஏறலை, வழக்கம் போலவே இருந்துக்கிறாரு. அங்கே கொஞ்ச நாள் ஷிஃப்ட் பண்ணுறது, கொஞ்ச நாள் க கல்லூரியில் படிக்கிறதுன்னு இருந்துக்கிறாருங்க. போக போக கொஞ்ச நாள் பார்த்து அதிகாரிங்க கடுப்பாகி இவர் வேலையை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் முழு மூச்சு முழு மூச்சாக இங்கே சென்னையில் தங்கி படித்து முடிச்சுட்டு வாய்ப்பு தேட ஆரம்பிச்சிட்டார். வாய்ப்பு தேடிய காலங்கள் சுகமான அனுபவங்கள் எப்பவுமே இருந்தது யாருக்குமே இருக்காது. ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கி அல்லாடி நான் நடிக்க நடிக்க சான்ஸ் கேட்குறது வந்து சாதாரணம் இல்லை. அது இவருக்கு வந்து வரவேற்பு நல்லதாகவே கிடைக்கலையாம். உனக்கெல்லாம் என்ன தைரியம் தான் நடிக்க வருவ, கண்ணாடியை பார்க்க மாட்டியா, உலகத்தில் என்ன அதிசயம் நடந்தால் நீ எல்லாம் ஹீரோவாக முடியும், என்ன துணிச்சல் உனக்கு வந்து வாய்ப்பு கேட்குறேன்னு சொல்லி இழிவுபடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அவருடைய அந்த காலத்து இலக்கணத்துக்கு உண்டானது அழகு, அந்த நிறம் இதெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அது வந்து இவருக்கு மொழி வேக தடுமாட்டம். அதனால் இவருக்கு போதுமான வரவேற்பு கிடைக்காம கொஞ்சம் மனநிலை சஞ்சலம் அடைஞ்சிருக்கார். சரி, கொஞ்ச நாள் அப்படியே பெங்களூர் வரைக்கும் போயிட்டு வருவோமே அப்படின்னு பெங்களூருக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் மனநிலை சரி பண்ணி வரலான்னு கிளம்பியிருக்கிறாருங்க. ரயிலில் நடந்தது தான் அவர் இன்னும் நோக வச்சிருக்குது. இவர் கூட கம்பார்ட்மெண்ட்டில் பிரயாணம் பண்ண ஒரு குடும்பம், ஒரு அப்பா, ஒரு மகன், அவருடைய நண்பர், இந்த மூணு பேர் இவருடைய சக பயணியாக போகிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அது என்னன்னா, அந்த பையனுக்கு வந்து பெங்களூரில் அரசு போக்குவரத்து கழகத்தில் ஒரு கண்டக்டர் வேலை கிடைக்கணும், அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், அது மட்டும் கிடைச்சிட்டா பையனுக்கு ஃப்யூச்சர் சூப்பராக இருக்கும்.
பையனுக்கும் அதுதான் ரொம்ப ஆசை, அந்த வேலைக்கு தான் ட்ரை பண்ணிட்டுக்கிறோம், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, மேலெடுத்து சிபாரிசு பிடிச்சி எப்படியுமே பிடிச்சிடணும் அப்படின்னு ரொம்ப சிலாகிச்சு அந்த கண்டக்டர் போஸ்ட்டை பற்றி பேசிட்டு இருக்கிறார். அப்போ வந்து இவருக்கு சுருக்கு நின்றுக்குது, அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டோமோ, நமக்கு தவறான முடிவு எடுத்து தவறான பாதையில் நுழைஞ்சிட்டோமோ, இது எதிர்காலம் என்ன ஆகுதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி கலங்கியிருக்கார். அவருக்கு ச பெங்களூர் போய் சேர்ற வரைக்குமே அந்த வருத்தம் இருந்துகிட்டே இருந்திருக்குது. ஏன்னா காலம் யாருக்கு என்ன தரும், பரிசா தண்டனையா, வெற்றியா ஏமாற்றமா, எப்படின்னு சுத்தல் ஓட போதா அரியணை ஏற்ற போதா யாருக்கு தெரியும். அந்த கவலை புரியாத புதிர் தானே எதிர்காலம். கால ஓட்டம் கொஞ்ச நாள் கழித்து இவர் திருப்பி சென்னைக்கு வராரு. காலம் கருணை காட்டி இவருக்கு மிகப்பெரிய வெற்றி, சூப்பர் ஸ்டார் ஆனார், மிகப்பெரிய ஆல் இண்டியா லெவலில் ஒரு பெரிய ஸ்டார் ஆனார். அந்த ரயிலில் போன அந்த பையனும் அந்த அப்பா என்ன ஆனாங்க தெரில, அவங்களுக்கு வேலை கிடச்சிதா கிடைக்கலையான்னு தெரில. ஆனால் இவருக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைஞ்சு இப்போ எங்கேயோ போயிட்டார். ஆனால் ஒன்று இழந்து தான் ஒன்று பெற முடியும்னு சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் எல்லாருக்கும் அது மாதிரி அமையாது. ஒரு ரஜினிகாந்த் ரிஸ்க் எடுத்து ஜெயிச்சிட்டாரு. மீதி மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரஜினிகாந்துங்க உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணான்னு இருக்கிறதும் போய் தெருவில் சுற்ற வச்சிருக்கு. என்ன தான் முடிவு எடுக்கிறதுன்னு யாருக்கு தான் தெரியும், எல்லாம் விதிப்படி தான் நடக்கும்னு நினச்சிக்கலாம். சரி, அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்களா, நம்ம தலைவர் வந்து பெங்களூரில் அங்கேருந்து தான் இங்கே வந்தார். பெங்களூர் ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டி, காசு இருந்தால் சொர்க்கத்தையே பார்க்கலாம். அங்கே வந்து எல்லா விதமான அனைத்து விதமான இதுவும் உண்டு. இப்போ வந்து மது விலக்கு அங்கெல்லாம் எதுவும் கிடையாது. என்ன இருபத்தி நாலு மணி நேரம் கடைகள், ஜாலியாக சுகபோகமாக சரக்கு அடிச்சுன்னு ஜாலியாக இருந்துக்கிறாரு. சென்னைக்கு வர வர இருபத்தஞ்சில் வரும்போது தீவிரமான மதுவிலக்கு அமலுக்கு அமலில் இருந்த நேரம் சகை வகையாக வந்து மாட்டினார். இங்கே இங்கே ஒரு கடையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ கூட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எலெக்ஷனுக்கோ ஏதாவது பண்டிகையில கடையை மூணுனா டூ வீலர் எடுத்துலாம் தெரு தெருவா சுற்றுறது இல்லையா, மிலிட்ரிக்காரன் வீட்டுக்கு, ஏன்னா பிளாக்ல கிடைக்காது. சுத்தமாக எதுவுமே இல்லாமல் பெங்களூரில் ஜாலியாக இருந்த மனுஷன் சென்னைக்கு வந்து நொந்து நூ நூடுல்ஸ் ஆகிட்டு இருக்கிறாரு. ஏன்டா சென்னைக்கு வந்தோன்னு பல முறை கலங்கியிருக்கிறாராம். பெங்களூரில் அதை பற்றி பிரச்சனை இல்லை, அங்கெல்லாம் அந்த கடை மூடு கடை மூடு டாஸ்மார்க் மூணு கத்துறவங்க யாரும் இல்லை மாதிரி இருக்குது. இங்கே தானே இந்த பிரச்சனையெல்லாம். அந்த அதுவும் காலவட்டத்தில் சரியாக போய் அதுவும் திறந்துட்டாங்க. அதனால் பிரச்சனையெல்லாம் சால்வ்டு. சரி, இது ஒரு சுவையான பதிவு தான், வித்தியாசமாக தோணுச்சு போட்டேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ச லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைப் எதிர்பார்க்குறேன், உங்கள் கமெண்ட்டும் எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.